இன்னைக்கு ஒரு கேள்வி, பிரதர் பீட்டர், நீங்க கேள்வி கேளுங்க. இன்னைக்குரிய கேள்வி என்ன?
பிரைஸ் லார்ட்க்கா. ஆஃப்டர் லாங் டைம் உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன கேள்வினா, நம்ம வந்து நம்ம ரிலிஜன் தவிர்த்துட்டு வேற ஒரு ரிலிஜன் பத்தி நான் கேள்வி கேட்க போறேன். இப்போ நம்ம கிறிஸ்தவர்களுக்கு நம்ம வந்து சொல்யூஷன் வந்து ஜீசஸ் நம்ம சொல்லிட்டோம். கிறிஸ்தவர்கள் அறியாதவங்க இவர் தான் கிறிஸ்டியன், இவர் தான் ஜீசஸ், இவர் தான் வந்து நம்ம சொல்யூஷன் சொல்றோம். வேற மதத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஸோ அவங்களுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு கேள்வி. நான் ஒரு கேரக்டரை பார்த்தேன். அவங்க வந்து சிங்கிள் மதர், அவங்களுக்கு கிட்ஸ் இருக்கு. ஆனா அவங்க வந்து நல்லதுதான் நினைச்சாங்க, நல்லதுதான் செய்தாங்க, யாருக்குமே கெடுதல் பண்ணல. ஆனா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு. அவங்களுக்கு இப்ப வரைக்குமே ஒரு பதில் கிடைக்கல. நம்ம அவங்க கிட்ட போயிட்டு இந்த கஷ்டம்லாம் இப்ப இருக்கும், இதெல்லாம் வந்து நம்ம ரெண்டாவது வருகையில எல்லாம் சரியா போயிடும்னா அது கரெக்டான பதிலா இருக்குமா அவங்களுக்கு?
இப்போ என்ன கிறிஸ்தவங்க என்ன தப்பு பண்றாங்க அப்படின்னு முதல்ல பார்ப்போமே. இயேசு கிறிஸ்துவ பத்தி பேசும்போது அவங்க வந்து அவரை கடவுளா சொல்றாங்க.
ஓகே.
நம்மளுக்கு தெரியும் அவர் வந்து தேவனுடைய குமாரன், மனுஷனா பூமிக்கு வந்தாரு அப்படின்னு. அவர் என்ன சொல்றார், நற்செய்தி, நல்ல செய்தி என்னவோ அதை என்ன சொல்றாரு அப்படின்னு கிறிஸ்தவங்க முதல்ல புரிஞ்சுக்க மாட்டாராங்க.
ஓகே.
அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மற்ற மதத்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே நல்ல ஒரு செய்தியா இருக்கும். இன்றைய உலகத்துல அது நல்ல செய்தியா இருக்கும்.
ஓகே.
வரப்போற யுகம் இருக்கு, அது ரொம்ப சூப்பரான நல்ல செய்தி. ஆனா என்ன நல்ல செய்தின்னு நம்ம கேட்டோம்னா, இப்போ எந்த மதம் எடுத்தாலும் எல்லாரும் ஒரு கடவுள்னு ஒருத்தரை நம்புறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அவங்க அந்த கடவுள்கிட்ட என்ன அவங்க வந்து ப்ரே பண்றது என்ன, இன்னைக்கு எனக்கு வேண்டிய தேவைகளை இது செய்யுங்க, என் மகன் நல்லா இருக்கணும், மகா நல்லா இருக்கணும், ஒரு வேலை இருக்கணும், நல்ல சம்பளம் இருக்கணும், வீடு இருக்கணும், இப்படி இந்த மன நிலைமையில தான் எல்லாரும் இருக்காங்க. அது கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, அது மற்ற மதத்து மக்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த உலகத்தை பத்தி இந்த மாதிரி சிந்தனைகள் தான் இருக்கு. ஆனா கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து என்ன, அவர் என்ன கொண்டு வந்தாரு, இதை அவங்கவுங்க அவங்க மதத்துல தேடி பார்த்தாலும் அவங்களுக்கு கிடைக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நம்ம மற்றவங்களோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்கிறோம்.
ம்,
அந்த ஒப்பிட்டு பார்க்கறத நம்ம எப்போ நிறுத்த முடியுமோ அப்பவுமே நிறைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும்.
ம், ம்.
இப்போ சரி, நான் ஒப்பிட்டு பார்க்கல, ஆனா நான் சொல்லுங்க.
ஒரு கேள்வி, ஒரு கேள்விக்கா. நீங்க கம்பாரிசன் பத்தி பேசுறீங்க, அது ஓகே.
ம்
ஆனா நான் அடிப்படை தேவைகள், நான் நீடு பத்தி பேசுறேன்.
ம்
அவங்களுக்கு தேவையான அன்றாடிக்கு டெய்லியும் தேவையான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கல. அந்த டைம்ல போயிட்டு நம்ம இது இந்த கஷ்டம்லாம் வந்து இப்படிதான் இருக்கும்,
ம் ம்
நம்ம வந்து ரெண்டாவது வருகையில இந்த கஷ்டம் இருக்காதுன்னா அவங்களால சமாதானம் ஆக முடியுமா?
ம்.
சாட்டிஸ்பேக்ஷன் ஆக முடியுமா?
அது ஓகே, உங்க கேள்வி அப்போ அது வித்தியாசமா போகுது இல்லையா?
ஓகே, ஆமாக்கா.
அன்றன்றுள்ள தேவைகள் அவங்களுக்கு தேவை, அப்போ கிடைக்கல.
கிடைக்கல கிடைக்கல. ம் ம்
ஏன் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு என்ன பதில் இருக்குன்னு நீங்க சொல்வீங்க?
ம்
ஏன் கிடைக்க மாட்டேங்குது எல்லாருக்கும்? ஏன் கிடைக்க மாட்டேங்குது?
ம்.
உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
அதுக்கு என்னோட கேள்வி, எனக்கு தோன்றதை விட அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன சொல்றாங்க, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கேரக்டரும் ஒரு ஒரு விதமா சொல்றாங்க.
ஓகே, இது எதனால இந்த பிரச்சனை வருது அப்படின்னா,
ஆஹ் ம்,
பணக்காரங்க பதுக்கி வைக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் பதுக்கி வைக்கிறாங்க.
ஆமா.
அவங்க வந்து இல்லாதவங்களோட ஷேர் பண்ண மாட்டாராங்க, இல்லாதவங்ககிட்ட இருந்து புடுங்குறாங்க.
ம்,
இருக்கா? ஓகே, இப்போ ஒரு வீடு வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த வீடு இப்போ மால் கெட்டிருக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கம்மி விலைக்கு அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு இவங்க மால் கெட்டிட்டு இருப்பாங்க.
ம், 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 ம்,
இவங்க வந்து கட்டாயம் அந்த கட்டாயப்படுத்தி அவங்கள வந்து விற்க வைப்பாங்க.
ம்,
கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அனுப்பிடுவாங்க.
ம்,
அந்த காசுல இவங்க வாழ முடியாம போகும். அதனால என்னன்னா,
ம்,
ஏற்றத்தாழ்வு இருக்கு, அது வந்து கடவுள் கொடுக்கல, மனிதர்கள் உருவாக்கியிருக்காங்க இந்த சமுதாயத்தை, அந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
ம், ம்,
அதனால எப்ப பார்த்தாலும் கடவுளை வந்து நம்ம பழி சொல்லக்கூடாது. நீங்க ஏன் என்னை எப்படி படைச்சிங்க? ஒன்று வந்து காசு விஷயத்துல நான் வந்து ஏழையான குடும்பத்துல பிறந்திருக்கேன், இனி ஏன் அந்த ஏழையான குடும்பத்துல பிறக்க வச்சிங்க, பணக்கார குடும்பத்துல பிறக்க வைக்கலாம்ல. நான் வந்து இந்த ஜாதியில பிறந்திருக்கேன், நான் இந்த ஜாதி இல்லாம அந்த ஜாதியில பிறந்திருந்தேன்னா நல்லா வாழ்ந்திருப்பேன்ல. நான் வந்து பெண்ணா பிறக்காம ஆணா பிறந்திருந்தேன்னா நான் இந்த உலகத்தை சமாளிச்சிருப்பேன்ல, ஏன் நீங்க என்னைய சொன்னீங்க? இது வந்து கடவுளை வந்து சரி. எல்லா மதமும் என்ன நினைக்கிறாங்க, கடவுள் தான் இதெல்லாம் தீர்மானிச்சது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் முதல் தப்பு. நம்ம முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனிதர்கள் தான் இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க, ஏற்றத்தாழ்வை மனிதர்கள் உருவாக்கியிருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அடுத்த படி எடுத்து வைக்க முடியும். ஏன்னா
ம், ம்,
கடவுளை நம்ம குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது மூட நம்பிக்கை மாதிரி ஆயிரும், நம்ம முன்னாடியே போக முடியாது. கடவுள் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் விரும்புறார். அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி, எல்லா கடவுளும் நல்லா இருக்கணும்னு தான் விரும்புறாங்க. ஆனா மனிதர்கள் கிட்ட அந்த எண்ணம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அதனால ஒண்ணும் இல்லாதவங்க முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல
ம், ம்,
அநியாயம் நடக்குது, ஏற்ற தாழ்வுக்கு காரணம் மனிதர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா முதல் படி.
ம், ம்,
அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு கவர்மெண்ட்ல என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு தெரியாம போகுது, இல்லை கோயில்கள்ல சலுகைகள் சிலது கொடுக்கப்படுது,
ஆ, ம், ம்,
கிராமங்கள்ல சில சலுகைகள் இருக்கு. அந்த சலுகைகள் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை அவங்க சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு முன்னேறதுக்கு வாய்ப்பு வரலாம், சான்ஸ் இருக்கு.
ம், ம், ஆ,
அத முதல்ல அந்த உணர்வு வேண்டி இருக்கு.
ஓகே ஓகே. ஆ,
சரிங்களா?
சரி சரி.
ஓகே, இதுல ஏதாவது கேள்வி வருதா?
ஓகேக்கா. அதாவது இல்ல, நீங்க சொன்னதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா,
ம்
கஷ்டத்தை வந்து கடவுள் கொடுக்க மாட்டாரு, மனிதர்கள் மூலியமா அவங்களுடைய சுயநலத்தின் மூலியமா வருது. இந்த கஷ்டம் இருக்கு இருக்குன்னு நம்ம வந்து கடவுளை பிளைம் பண்றதை விட அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வந்து நம்ம எப்படி ஜெயிக்கிறதுன்னு நம்ம யோசிக்கணும்.
ம்
First point. அப்புறமா நான் என்ன யோசிச்சேன்னா, இப்போ அவங்க கிட்ட இப்போ ஏதோ ஒரு ரிலிஜன் கடவுள் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட போயிட்டு அவங்க பிரச்சனை இருக்கும்போது நார்மலா நான் இருந்தேன்னா நீங்க இயேசு கிறிஸ்து ஏத்துக்கோங்க, உங்களை அவருக்கு விடுதலை கொடுப்பார், ஆசீர்வதிப்பாருன்னு நம்ம சொல்லலாம். பட் நம்ம ராஜ்யத்தை பத்தி தெரிஞ்சு எழுதி உண்மையான சத்தியம் தெரிஞ்ச பிறகு நம்ம அதை பத்தி நம்ம பேச முடியாது.
ம்.
ஆக்சுவலி ஆண்டவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஆண்டவர் மனமாற்ற வந்தாரு, மதமாற்றம் வரல.
ஆமா.
எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். இங்க இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிட்டாதான் இந்த பிளெஸிங் அப்படின்றது இல்ல, எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி சொல்லலாம்.
ம்.
மனிதர்களால கஷ்டம் வந்து நம்ம அதில் ஓவர் கம் பண்ணி நம்ம முயற்சி பண்ணி நம்ம ஜெயிக்கணும். நம்மளுடைய உழைப்பு நம்ம போடணும். அதுக்கப்புறம் மேல வந்து கடவுள் வந்து நம்மள யூஸ் பண்ணுவார்.
ம்.
நான் சொன்ன கரெக்ட் பாயிண்ட் கரெக்டா இருக்காக்கா?
கரெக்டா இருக்கு. நம்ம வந்து மனிதர்கள் மனிதர்களை ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே
அதனால எப்படின்னு தான் பார்க்கணும்.
ஓகே.
அது ஈஸி கிடையாது.
ம்.
மனிதர்கள் நம்மளை ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம ஃபுல்லா நம்ப முடியாது.
ஆமா. ஆ.
ஆனா எப்ப வந்து இதெல்லாம் காரணம் கடவுள்னு சொல்லாம மனிதர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ மனிதர்களை தேடி நம்ம போவோம் அது ஹெல்ப்புக்கு.
ஆ. ஆ. ம். ம். ஆ. ம். இந்த மாதிரி ப்ராப்ளம், இந்த மாதிரி கஷ்டம், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு ராஜ்யத்துல இருக்காது.
ஆமா,
ம்.
ராஜ்யத்துல அதான் இயேசு கிறிஸ்துவோடைய நோக்கம் வந்தா ஒற்றுமை, எல்லாரும் ஒற்றுமையா இருந்து எல்லாத்தையும் பகிர்ந்துகிட்டோம், போட்டி மனப்பான்மை இல்லாம இருந்தா நம்ம எல்லாரும் நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே. ஓகே. ஈக்குவல். ஓகே. அதான் நம்ம இம்மீடியட்லி நம்மளுக்கு சொல்யூஷன் நமக்கு கிடைக்காது. நம்மளுடைய முயற்சி தான், நம்மளுடைய முயற்சி பண்ணாதான் நம்மளால அதை நம்ம ஜெயிக்க முடியும்.
ம். ஆமா.
இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையில வித்தியாச வித்தியாசமான பிரச்சனையில மக்கள்லாம் இருக்காங்க.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருக்குமே உடனே ஒரு பதில் சொல்யூஷன் தேவைப்படுது.
ம். ம். அது எதனால, அது எதனாலன்னு நம்ம யோசித்தோம்னா, அந்த காலத்துல வந்து விவசாயம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோமே.
எல்லாத்துக்கும். ஆ.
விவசாயம் பண்ணும்போது திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு புயல் வருது, எல்லாம் நாசமாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆ.
உடனே என்ன செய்வாங்க, ஒரு
ம்.
மந்திரவாதி அந்த மாதிரி ஆளை தேடி போவாங்க. தேடி போய் அவங்க வந்து அதுக்கு பரிகாரம் பண்ணுவாங்க.
ஆஹா.
பரிகாரம் பண்ணி உங்களுக்கு இனிமேல் எல்லாம் கஷ்டமும் போயிடும் அப்படின்னு அந்த அந்த நாட்கள்ல அவன் சொல்லுவான்.
ம்.
உடனே இவங்க நம்மளுக்கு எல்லாம் கஷ்டமும் தீந்துரும் இனிமேல் அப்படின்னு வருவாங்க. அதே மனப்பான்மை தான் இன்னமும் நம்மகிட்ட இருக்கு. அது எல்லா மதத்துலேயும் இருக்கு. எல்லாரும் மனிதர்கள் எல்லாரும் அது செய்யறது. நம்ம எங்க போனா உடனே நம்மளுக்கு இந்த கஷ்டங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். யோசித்து பாருங்க, புயல் வந்து இது செய்தனா அதுல அது வந்து எப்படி கஷ்டத்தை தீக்கும்? கடவுள்கிட்ட போனா உடனே உற்பத்தி ஆகி திருப்பி வந்துருமா? அதெல்லாம் இப்போ வீடு இடிஞ்சு போச்சுன்னா உடனே அப்படி நம்ம போய் செஞ்சோம்னா அது வீடு தானா மேஜிக் மாதிரி வருமா?
இல்ல, முடியாது.
இல்லை இல்லையா?
வராது.
இப்போ நிறைய படிப்பு அறிவு மக்களுக்கு முக்கியமாக இந்தியாவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, எவ்வளோ எவ்வளோ படிப்பு அறிவு அதிகமாகதோ அவ்வளவு அவ்வளவு மூட நம்பிக்கை அதிகமாயிட்டு வருது.
நம்மளுடைய
அப்போ என்ன, கடவுள் நம்பிக்கை நம்மளுக்கு வேண்டாமா அப்படின்னு கூட கேட்கலாம். மனிதர்கள் தான் மனிதர்களை ஹெல்ப் பண்ணோம்னா கடவுள் மேல நம்பிக்கை தேவையில்லையா? நம்ம கடவுளை நம்புறோம், எதுக்காக நம்புறோம் அப்படின்னா அந்த நல்லது செய்யறதுக்கு அவர் தான், கடவுள் தான் பலன் கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா அது எங்கிருந்து வருதுன்னா கடவுள்கிட்ட இருந்து தான் அந்த பலம் வருது. ஏன்னா மற்ற நம்மளுக்கு துரோகம் பண்ற மக்களை நம்ம அதிகமாக பார்க்கறதுனால மனிதர்கள் மேல நம்பிக்கை மக்களுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. போயிட்டு கடவுளை மாத்திரம் நம்புவோம், நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துருச்சு. அதான்
நம்ம அப்போ நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு ப்ரேயர் பண்றது கரெக்டா இல்லையா?
நம்ம போய் ஜெபம் பண்றோம்னா, இப்போ கிறிஸ்தவ மதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா ராஜ்யத்துக்காக ஜெபிக்க சொல்லியிருக்கு. ஏன்னா ராஜ்யத்துல நீதி நியாயம் எல்லாமே இருக்கும், வறுமை இதெல்லாம் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அது மற்ற மதங்கள்லயும் அந்த நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கைன்னா, ஒரு யுகம் வரும், அப்போ வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும், நீதி நியாயம் இருக்கும் அப்படின்னு. சரி, அது வர்ற வரைக்கும் நம்ம எப்படி வாழ்றது அப்படின்னா, இந்த கோயில்ல நம்ம போய் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண அந்த அந்த விசுவாசத்தை வச்சுக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியிருக்கு இல்லையா, வாழ வேண்டியிருக்கு இல்லையா? அதுக்காக நம்ம கோயில் போனோம்னா ஒரு ஒரு நிம்மதி வருது, ஒரு சாந்தமா ஆறோம்.
ஆமா.
அப்புறம் யாருக்கு அப்படி ஜெபம் பண்ணணும்னு தோணுதோ அவங்க ஜெபம் பண்ணலாம். ஆனா முக்கியமா அவங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு எனக்கு வேலை வரும், எனக்கு சாப்பாடு யாராவது வந்து ஃப்ரீயா தருவாங்க, அதெல்லாம் யோசிக்க முடியாது. நம்ம வேலையை தேடி போக வேண்டி இருக்கும். இப்போ சில பேருக்கு எப்படி இருக்கும்னா, 60 வயசுக்கு மேலே இருக்கும் பிள்ளைங்கெல்லாம் வீட்டை விட்டு போயிருப்பாங்க. போயிட்டு அம்மா அப்பாவை கவனிக்காம விட்டுருவாங்க. அப்போ அந்த வயசான கட்டத்தில் இவங்களுக்கு எல்லாமே கஷ்டமா இருக்கும். காசு இருக்காது, வசதி இருக்காது. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி கோயில்களில் போனாங்கன்னா அந்த கோயிலில் இருக்க மக்கள் வந்து சில ப்ரோக்ராம்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. அதை வச்சு ஹெல்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயதான மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு வச்சிருப்பாங்க. பெண்களுக்குன்னு உண்டு, அனாதைகளுக்குன்னு உண்டு இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் தான் மனிதர்களை ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற.
ஓ. நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, நான் வந்து ஒரு ட்ரினிட்டி பேக்ரவுண்ட்ல இருந்து நான் வந்தேன், சிஎஸ்சி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தேன்.
ம் ம் சரி.
ஒரு 2-3 பெரிய பெரிய மிஷினரி கூட பல வருஷம் நான் ஊழியம் பண்ணியிருக்கேன்.
ம்
அப்போ வில்லேஜ் மினிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன், டாக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன்.
ஆ ம்
தமிழ்நாட்டுல எவ்வளவு விதமான ஊழியம் இருக்கோ அதுல முக்கால்வாசி நான் பண்ணியிருக்கேன்.
சரி.
அப்போ அந்த ஊழியத்துல நான் போகும்போது கிறிஸ்துவ பத்தி தெரியாதவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ம்
நம்ம இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத ஆள் கிடையாது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும்.
ம்
அப்போ அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனை சொல்லும் போது நம்ம சொல்ற ஒரே வார்த்தை, நாங்க சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, இயேசு கிறிஸ்து கவலைப்படாதீங்க, இயேசு கிறிஸ்துக்கு நம்ம ப்ரேயர் பண்ணுங்க, எல்லாமே மாத்துவாரு, உங்களுடைய கஷ்டத்தை இயேசு கிறிஸ்து மாத்துவாரு, உங்க வியாதி குணமாக்குவாரு, உங்க கடனை போக்குவாரு, உங்களுடைய பினான்சியலான விஷயத்தை இயேசு கிறிஸ்து மாத்துவாரு.
ம் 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 ஆமா.
இப்படிதான் நாங்க சொல்றோம். இந்த ஜெபம்
ஆ
நீங்க எனக்கு இந்த உங்களுடைய ஸ்டடீஸ்ல நீங்க சொல்லும் போது இந்த ஜெபம் எப்படி சொல்றது, இத பத்தி சொல்றதை விட நீங்க ராஜ்யத்தை பத்தி இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க.
ம் ம்
இந்த இவ்வளவு விதமான கஷ்டத்துல இருக்கிறவங்க கிட்ட இப்போ இது வேண்டாம், ராஜ்யம் தான் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்?
ம் இப்போ
அதை ஏத்துப்பாங்களா?
அவங்க எல்லாரும் ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த விஷயத்த
ஓகே.
என்ன பிற்காலத்துல வரப்போற ஒரு ராஜ்யத்தை பத்தி, இனிமேல் வரப்போற ராஜ்யத்தை பத்தி சொல்றது வந்து அதுக்குன்னு தெரிந்து கொண்டிருக்காரு கடவுள்.
ம்.
நீங்களோ நானும் வந்து இந்த ராஜ்யத்தை பத்தி நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் நம்மளை வந்து சூஸ் பண்ணியிருக்கார். அவ்வளவுதான் நம்ம வேலை, சரிங்களா?
ம்.
ஆனா மற்ற மக்கள் அவங்களுக்கு என்ன செய்யறது?
ம்.
இன்னைக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க இல்லையா? அப்போ கஷ்டத்துல இருக்க போது ஒரு ஒருத்தரும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு என்னன்னா, அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும்.
ம். ஆமா. ம். ம். ஆ.
அப்போ இப்போ இந்தியால நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கான்டாக்ட்ஸ் இருக்கு?
ஓ.
உங்களுக்கு கவர்மெண்ட்ல ஆட்கள் தெரியுமா?
ஆ.
கோயில்கள்ல ஆட்கள் தெரியுமா? யார் வந்து இந்த சோஷியல் ஒர்க் செய்யறாங்க அவங்கள உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கா? அவங்க மூலமா இவங்களுக்கு ஹெல்ப் கொடுக்க முடியுமா அப்படின்னு தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். புரியுதுங்களா? நீங்க நற்செய்தி சொல்றீங்க, சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த வசதிகளை செய்ய முடியற மாதிரி என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இல்ல, நீங்க சொல்றது சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நான் என்ன பார்த்துருக்கேன்னா, கிறிஸ்மஸ் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து சபைகள்ல பெண்கள் குழுன்னு இருக்கும், ஆண்கள் குழுன்னு இருக்கும். நான் பேசுறது சிஎஸ்ஐ சபையை பத்தி பேசுறேன். சிஎஸ்ஐ சபையில யூத்துக்குன்னு ஒரு குழு உண்டு.
ஓகே.
அப்புறம் சில்ட்ரனுக்கு விபிஎஸ்ன்னு நடத்துவாங்க இல்லையா, சண்டே ஸ்கூல் நடத்துவாங்க. ஆனா பெண்கள் குழு, ஆண்கள் குழு, யூத் குழுலாம் உண்டு. அவங்கெல்லாம் கிறிஸ்மஸ் டைம்ல முக்கியமா என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு வருஷம் வந்து காசு கலெக்ட் பண்ணி இந்த ரோட்ல ஒன்றும் இல்லாம வீடு இல்லாம இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பிளாங்கெட் கொடுக்கறது, ஸ்வெட்டர் கொடுக்கறது, அந்த மாதிரி ஊழியம் செய்வாங்க.
ஓகே.
இல்லை முதியோர் இல்லம், அனாதை இல்லத்துக்கு போய் அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போடுற இது உண்டு. இப்போ உங்களை மாதிரி ஆள் என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி சபைகள் எங்க இருக்கு, அவங்க வந்து இந்த நீங்க சொல்ற ஒரு நபர் அவங்களுக்கு தேவையானதை அவங்க கொடுக்க முடியுமா, ஹெல்ப் பண்ண முடியுமா? ஒன்று சர்ச்சில் இருந்து கொடுக்கறதோ, இல்லை அவங்க வேற மதத்துல இருந்தாங்கன்னா அவங்க மதத்தை சார்ந்தவங்க யாராவது கோயில் மூலமா
ம்.
ஹெல்ப் பண்றாங்களா, இல்லை சோஷியல் ஒர்க்கு, பொலிட்டீஷியன்ஸு இதெல்லாம் செய்கிறாங்களா, அந்த மாதிரி ஹெல்ப் கொடுக்கலாம். ஸோ நம்ம இயேசு கிறிஸ்துவ பைபிள்ல எப்படின்னா ரெண்டு இது இருக்கு, ட்ராக் இருக்கு. ஒன்று வந்து இந்த ஊழியம் பண்ற ட்ராக்.
ஆ
அடுத்தது என்னன்னா, இப்போ அந்த காலத்துல தசம பாகம்னு கொடுப்பாங்க.
ஆ
அந்த தசம பாகம் என்னன்னா எருசலேம் கோயில்ல தான் கொடுப்பாங்க. அது யாருக்கு பயன்படுத்தப்படும்னா விதவைகள், அனாதைகள். இப்ப அனாதைகள்னா அம்மா அப்பா இல்லாதவங்க, அப்புறம் டெஸ்டிடியூட்னு வாங்க, அவங்க எல்லாம் யாருன்னா ஒருத்தருமே அவங்களுக்கு சொந்தக்காரங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் இந்த காசெல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனா இன்றைய காலத்துல வந்து இப்போ சிஎஸ்ஐ மாதிரி சபைகள், கத்தோலிக்க சபைகள் அவங்கெல்லாம் அந்த மாதிரி வச்சிருக்காங்க செய்யறதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு. ஆனா தனிப்படையா நடத்துற சபைகள் வந்து எல்லா காசும் யாருக்கு போகுது? பாஸ்டரோடைய ட்ரஸ்ட் ஃபண்டுக்கு போயிருது. அவங்க அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் போயிருது. மக்களுக்கு வரமாட்டேங்குது. தேவை இருக்கிற மக்களுக்கு வரமாட்டேங்குது. அவங்கள பார்த்து என்ன சொல்லிடுறாங்க, நீங்க ப்ரே பண்ணுங்க, கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. கடவுள் எப்படி கொடுப்பாரு? மனிதர்கள் மூலமா தானே கொடுப்பாரு. பாஸ்டருக்கே காசு மனிதர்கள் தானே கொடுக்கறாங்க. கடவுள் என்ன வானத்துல இருந்து கூரையை திறந்துட்டு அவர் அவங்களுக்கு தனியா ஸ்பெஷலா கொடுக்கறாங்களா? இல்லை, இல்லையே. மனிதர்கள் அவங்கள நம்பி காசை கொடுக்கறாங்க. இவங்க நம்ம தான் பேசணும் இல்லையா, மனிதர்கள் வந்து சூறையாடுறாங்க அப்படின்னு அதுல இதாயிடுறாங்க.
ஆமா. ஆ
ஸோ நம்ம வந்து தேட வேண்டியது, நம்மள மாதிரி மக்கள் ஊழியம் செய்யறவங்க என்ன தேடலாம் அப்படின்னா கான்டாக்ட்ஸ் தேடலாம். இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத மக்களுக்கு அவங்களுக்கு கான்டாக்ட்ஸ் நம்ம கொடுக்க முடியுமா, யதார்த்தமா என்ன சொல்றது, ப்ராக்டிக்கலா ஹெல்ப் பண்ண முடியுமா, அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
நீங்க சொல்றது நான் வந்து ஒரு விஷயத்துல கம்பேர் பண்ணும்போது அதை நான் அக்ரி பண்றேன். மிஷினரிஸ்லாம் நான் கூட இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் புது மக்களை போய் நாங்க பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும்.
ம் ம் ம்
அதை மிஷினரிஸ் பண்ணுவாங்க. அவங்க வீடு கட்டி கொடுக்கறது, அவங்க ஸ்கூல் கட்டி கொடுக்கறது, ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாங்கி தர்றது, இதெல்லாம் மக்களுக்கு மிஷினரி பண்ணிட்டு தான்
ம்
அதோடைய சுவிசேஷத்தை சொல்லுவாங்க.
ம்
அப்போ அது இவங்கெல்லாம் மிஷினரிஸ் எல்லாம் அவங்களுடைய தேவைகளை பண்ணும்பொழுது அதோட ஆண்டவரை பத்தி சொல்லும் பொழுது அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடுது, அவங்களுடைய தேவைகளும் கிடைச்சிருது.
ம் ம்
இயேசு கிறிஸ்து ஏத்துறதுனால தான் இந்த நன்மை வருதுன்னு அவங்க ஒரு நம்பிக்கை வருது.
அது இருக்கு. ஆனா ஒரு குற்றச்சாட்டு மிஷினரிஸ் மேல என்ன வந்துருச்சு அப்படின்னா, அவங்களும் என்ன சொன்னாங்க, இயேசுவை நம்புனீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ
அப்போ என்ன ஆயிடுச்சு, நிறைய மக்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாங்க.
ஓ
மாறினதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு தொடர்ந்து அது கிடைக்கல. புரியுதுங்களா? இல்ல அவங்களுக்கு மேபி ஸ்கூலுக்கு போயிருக்கலாம், அவங்களுக்கு படிப்பு அறிவு கிடைச்சிருக்கலாம், அவங்க நல்லா வேலை கிடைச்சிருக்கலாம், அதுல முன்னேறி இருக்கலாம், அது சான்ஸ் இருக்கு.
கிடைக்கும்.
ஆனா நம்ம வந்து என்ன ஃபோர்ஸே பண்ணக்கூடாது, யாரையும் வந்து
ஆ ஆ
ஏமாத்துற மாதிரியா இல்லை. எப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ நீங்க நம்புனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், நீங்க இயேசுவை நம்புனீங்கன்னா நான் உங்களுக்கு தொடர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி கொண்டு போகவே கூடாது.
ஆ
புரியுதுங்களா? நம்ம வேலை வந்து அது தனி, நம்ம ராஜ்யத்தை அறிவிக்கிறது அது தனி.
ஓகே ஓகே.
இந்த உலக பிரகாரமான கஷ்டங்கள் இருக்க போது நம்ம ராஜ்ய மெசேஜ் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு மரணத்துக்கு அப்புறம் என்ன அப்படின்னு ஒரு கவலை நிறைய பேருக்கு வரும், ஒரு கட்டத்துல வரும். அந்த மரணத்தை நோக்கி போகும்போது வரலாம், இல்ல குடும்பத்துல யாராவது மரணம் அடைஞ்சிட்டாங்க, இல்ல மரணத்தை பக்கம் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இது வந்து ஒரு ஹோப்பா, ஒரு ஹோப்புனா என்னது, ஒரு
நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கை.
அது கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து ராஜ்யம் வந்து இது ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு சொல்றதுல தப்பே இல்லை. அது எல்லா மதத்திலயும் செய்யறாங்க, இந்துக்கள்லயும் செய்யறாங்க இல்லையா? இந்துக்கள்ல ராமராஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிறிஸ்தவ மதத்துல என்ன சொல்றோம், கிறிஸ்துவோடைய ராஜ்யம் அப்படின்றோம். முஸ்லிம் இது எனக்கு சரியா தெரியல, அவங்க பேரு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனா எல்லாருமே மரணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு இது இருக்கு, இல்ல பிற்காலத்துல ஒரு நல்ல யுகம் வரும் அப்படின்னு நம்புறாங்க.
ஓகே ஓகே.
ஆனா இன்றைய காலத்துல மனிதர்கள் மனிதர்களை ஹெல்ப் பண்ணும். ஆனா அவங்க வந்து ஜெபம் பண்ண சொன்னாங்கன்னா நம்ம ஜெபம் பண்றதுல தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும்.
ஆ
புரியுதுங்களா?
ஆ
மக்கள் ஒரு கோயிலுக்கு போறாங்க, இல்ல ஒரு பாஸ்டர்கிட்ட ப்ரே பண்ண சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல், இந்த கஷ்டமான உலகத்துல ஒரு ஆறுதல் அவங்களுக்கு தேடி போறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஆறுதல் கிடைக்குது. ஆனா அவங்கள நீங்க இங்க வந்தீங்கன்னா, இந்த கடவுள்கிட்ட வந்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஏமாத்தக்கூடாது இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே. ஓரளவுக்கு என்னுடைய கேள்விக்கு ஓரளவுக்கு பதில் கிடைச்சிருச்சு. இன்னும் எனக்கு நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. இப்போ நம்ம நேரம் குறைவா நம்ம அதை முடிச்சுட்டு நம்ம தொடர்ந்து நிறைய கேள்விகள் கேட்போம். நீங்க இந்த நான் பைபிள் இருக்கிற இப்போ நீங்க வந்து கிரேக் எபிரேயர் பைபிளை நீங்க முறைப்படி படிச்சு அதை நீங்க வந்து எங்களுக்கு பைபிள் ஸ்டடி எடுத்துட்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம், இங்கிலீஷ்ல இருந்து தமிழ்ல வருது. தமிழ்ல நிறைய பைபிள்ல பிழை இருக்கு, இங்கிலீஷ்ல பிழை இருக்கு. அதுல நீங்க கிரேக் எபிரேயில படிச்சிருக்கீங்க. நாங்க அந்த பிழையில இருக்கிற கேள்விகள்லாம் உங்ககிட்ட கேட்கிறோம். நீங்க ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு நீங்க அந்த ஒரு ஒரு கேள்விக்கு நீங்க பதில் தரீங்க. தொடர்ந்து எங்களுடைய கேள்வி நாங்க கேட்டுட்டே இருக்கிறோம். இந்த யூடியூப் மூலமா நீங்க எனக்கு மட்டும் இல்ல, நிறைய மக்களுக்கு இங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க. தொடர்ந்து இந்த மெய் கிறிஸ்துவ ஊழியத்து மூலமா நான் இன்னும் நிறைய வேதாந்தத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பேசுவோம். மெய் கிறிஸ்துவ நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்தா நீங்க கேளுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம இந்த உரையாடலை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ரொம்ப நன்றி. பேசலாம்.
Thank you. Praise the Lord.